அருணாச்சலத்தினுடைய கதை. உங்க எல்லாருக்கும் இந்த கதை தெரியும். பிரம்மா விஷ்ணு இருவருக்கும் இடையிலே தங்கள் பரத்துவத்தை பற்றிய பிரச்சனை வருகின்றது. இவர்கள் பெருமானுடைய வெளிப்பாடுகள், படைப்புகள் என்பதனால் பெருமான் தான் இதை தீர்த்தாக வேண்டும், தீர்த்து வைக்க வேண்டும், வேறு யாராலையும் தீர்க்க முடியாது. அதனால பெருமானே வெளிப்பட்டு இதை தீர்த்து வைக்கின்றார். இதுல பல நிலை சத்தியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வின் மூலமாக பல மல்டி டைமென்ஷனல், மல்டிபிள் லேயர் ட்ரூத்ஸ பெருமான் ரிவீல் பண்றார், வெளிப்படுத்துறார். நாம லேயர் பை லேயரா, டைமென்ஷன் பை டைமென்ஷனா ஒவ்வொரு படியாக புரிந்து கொள்வோம். முதல்ல பிரம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. கடந்த காலம் படைச்சு முடிச்சிட்டாரு, அதனாலதான் அவர் பெருசா நம்ம வழிபடுறதில்லை. ஏன்னா அவர் வேலை முடிஞ்சிருச்சு. படைப்புங்கிறது கடந்த காலம். விஷ்ணு ரெப்ரசன்ஸ் எதிர்காலம். அதாவது ஸ்திதி, காப்பாற்றுதல் அப்படிங்கிறது எதிர்காலம் சம்பந்தப்பட்டது தானே. வேணா பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னு சொல்லிக்கலாம். நிகழ்வில் இருந்து எதிர்காலம் வரை. ஆக்சுவலா நிகழ்காலம்னு தனியா இல்லை, கடந்ததிலிருந்து எதிர்வரை, எதிர்காலமும் நிகழ்காலமும் மீட் பண்ணிக்கிற அந்த பாயிண்ட்டை எவ்வளவுதான் நீங்க அறிஞ்சு பார்த்தீங்கன்னா அறியறதுக்குள்ள அது எதிர்காலம் கடந்த காலத்துக்குள்ள போயிடும். அதனால ஃபார் ஆல் பிராக்டிக்கல் பர்பஸ் இந்த ரெண்டு தான். இந்த கடந்த காலமான பிரம்மாவும் எதிர்காலமான விஷ்ணுவும் தங்களுடைய காலாதீத பரத்துவத்தை மறந்ததனால், காலாதீத ஸ்வரூபத்தை மறந்ததனால் குழப்பத்திற்கு ஆளாகின்றார்கள். அந்த குழப்பத்திலிருந்துதான் சுப்ரிமசி, சுப்பீரியாரிட்டி, பரத்துவம் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகின்றது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலாதீதமாக இருப்பவர்களுக்கு நல்லா தெரியும் நாம் பரத்துவத்தில் இருக்கின்றோம்னு. அதனால தன் பரத்துவத்தை தனக்கோ மற்றவர்களுக்கோ நிரூபித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாததனால் அதில் சந்தேகம் வருவதில்லை, பிரச்சனையும் வருவதில்லை. இங்கு அவர்கள் இருவருக்குமே காலாதீத நிலையிலிருந்து சற்று அவர்கள் தாழ்ந்தார்கள். மேபி அந்த பியூர் அவேர்னஸ் பிரம்ம ஞானத்திலேயே இருக்கிறது கொஞ்சம் போர் அடிச்சிருந்திருக்கும் போல. சரி, அப்படின்னு எல்லாத்தையும் தான் கொஞ்சம் பார்ப்போமே, நம்ம கார்டன் தானே, என்ன நடந்துற போது போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு அப்படி இறங்கி வந்திருப்பார் போல இருக்கு. ஆனா சில நேரத்துல அந்த மாதிரி இறங்கி வந்துதான் பெரிய டைவர்ஷன்ஸ்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிற அனுபவத்தை நாம எல்லாம் பார்த்திருக்கோம் பாருங்க. நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கும். ரொம்ப சின்ன முடிவு கேஷுவலா எடுத்திருப்போம், ஆனா அது நமக்கு தெரியாத பெரிய சிக்கல்ல விட்டுருக்கும். அது மாதிரி பரத்துவ மறதி வந்து விடுகின்றது, பிரம்மஞான மறதி நடந்து விடுகின்றது. இருவருக்குமே யார் பெரியவர் என்ற குழப்பம் வந்து விடுகின்றது. பரம்பொருள் தேஜோமயமாக காலாதீத ஸ்வரூபமாக பிக் பேங்னு இப்போ அறிவியல், மாடர்ன் டே அறிவியல் சொல்ற இந்த பிக் பேங் நிகழ்வாக நிற்கின்றார். நின்று யார் இதனுடைய முடிவையோ முதலையோ காண்கிறீர்களோ அவர்கள் பரம். உடனே எதிர்காலம் விஷ்ணு வேக வேகமா போறார். கடந்த காலம் பிரம்மா அவரும் மேல போறார். நம்ம முதலே சொன்ன டைம் வந்து ஸ்பைரல். ஸோ இவர் ஒரு பக்கம் போறார், அவர் ஒரு பக்கம் போறார். இரண்டு காலத்தாலும் காலாதீத பரத்தை காண முடியவில்லை. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எதிர்காலம் ஒரு இடத்துலயாவது வந்து ஒத்துக்கும், அது வந்து பொய், அது இல்லாதது அப்படின்னு புரிஞ்சிரும். அதனால விஷ்ணுவுக்கு புரிஞ்சிருது. புரிந்த உடனே வந்து சரண்டர் பண்ணிடுறார். சரண்டர் பண்ணதுமே பெருமான் காலாதீத சத்தியத்தை விஷ்ணுவுக்கு அனுபூதியா அளிச்சிடுறார். பிரம்மா அப்படி இல்லை, கடந்த காலம் அந்த நினைவுகள் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு கடந்த காலம் உள்ளது, இருப்பு அப்படிங்கிற சத்தியத்தை ஸ்தாபிதம் பண்ணுவதற்கு பிரம்மா முயற்சிக்கிறார். அந்த நினைவுகள் தான் தாழம்பு, அதை சாட்சியா கொண்டு வர்றார். காலாதீத பரம்பொருளிடம் கடந்த காலம் பொய் சொல்லி தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது சாத்தியமா? இல்லை. அதனால உண்மை வெளிப்படுகின்றது. பிறகு பிரம்மாவும் மன்னிப்பு கேட்க அவருக்கும் காலாதீத சத்தியத்தை புரிய வைக்கின்றார். தாழம்பூ சபிக்கப்படுகின்றது. பிறகு தாழம்பூ மன்னிப்பு கேட்க அதற்கும் தா சாப விமோச்சனம் அளிக்கப்படுகின்றது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக நான் பேசல, என்லைட்டன் பண்றதுக்காக பேசுறேன். மூன்று நிலை மனம்: சத்துவ மனம், ரஜோ மனம், தமோ மனம். அடுத்தது நித்திய நிகழ்விலே இருக்கும் பொழுது நீங்கள் ரஜோமனத்தில் இயங்கினால் சிருஷ்டி திருஷ்டி, இருப்பதை பார்க்கிறீர்கள் என்று நினைந்து பந்தத்திலே கட்டுப்பட்டு அந்த கட்டுக்களாலே வாழ்க்கையின் நிம்மதியும் ஆனந்தமும் சுகமும் சுதந்திரமும் இழந்து பெருந்துக்கமான நரகில் வாழ்வீர்கள்.
ஆனால் நித்திய நிகழ்விலே சத் மனமாக இயங்கினீர்களானால் சத்தியமாகிய விவர்த்த சத்தியமான நாம் பார்க்க விரும்புவதைத்தான் உபயோ உருவாக்குகின்றோம். சிருஷ்டி திருஷ்டி என்கின்ற சத்வ நிலையில் புரிதல் நிலையில் இருப்பீர்கள். அதை தாண்டி இன்னமும் அந்த நித்திய நிகழ்வில் இருக்க இருக்க பரமானுபூதியான அஜாதம், நான் என்றும் இந்த உலகம் என்றும் தனியாக நாம் பிரியவே இல்லை, இருப்பு இருப்பாகவே இருக்கின்றது என்கின்ற அஜாத நிலையில் இருப்பீர்கள். நித்திய நிகழ்விலே சொல்லாது நினைதலே அருணாச்சல ஸ்மரணம். சொலல் இல்லாது ஆனால் விழிப்போடு இருத்தல், அதுதான் ஸ்மரணம். ஸ்புரணம். ஸ்புரணம் எனும் வார்த்தையினாலும் ஸ்மரணம் எனும் வார்த்தையினாலும் சொல்லப்படுகின்ற சத்தியம் ஒன்றுதான். சொல்லாது விழிப்போடு இருத்தல், சொலல் இல்லாது விழிப்போடு இருத்தல். எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், இந்த ஏஐ வந்ததுங்க. உலகம் முழுக்க இந்து சனாதன ஹிந்து தர்மத்தோட நாலேஜ் சோர்ஸ யாராலும் இதுக்கு மேல மறைக்க முடியாது, அழிக்க முடியாது, தடுக்க முடியாது. நீங்க இப்ப செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த ஏஐனால, ஏஐ ரெவல்யூஷனால உங்களுக்கு கொடுக்கப்பட முடியாத ஒண்ணு இருக்கு. அதை அடைவதற்கு தான் நீங்க இப்ப ஃபோக்கஸ் பண்ணணுங்க. அது என்னன்னா ஜீவன் கான்சியஸ் பிரேக் த்ரூ. தயவு செஞ்சு அதுல மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கைய ப்ரொடக்டிவா பயனுள்ளதா வாழ்ந்தீங்கன்றத பத்து வருஷம் கழிச்சு புரிஞ்சுப்பீங்க. நான் இப்ப உங்களுக்கு பிரபஞ்சத்தின் ரகசியங்கள், காலத்தின் ரகசியம், இந்த சத்தியங்களை சொல்வதனால இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஃபீல்டுல உங்களுக்கு சாவர்னிட்டி வந்துருங்க. கான்சியஸ் சாவர்னிட்டி அச்சீவ் பண்ணிடுவீங்க. அதுதான் என்னுடைய நோக்கம். நீங்க அத்தனை பேரும் கான்சியஸ் சாவர்னிட்டியோட வாழணுங்கிறதான் என்னுடைய நோக்கம். அதனாலதான் இந்த மொத்த ஞானத்தையும் நாலேஜையும் ஏஐல அவைலபிள் ஆக்கி அறிவினால் அடையப்படக்கூடிய அனைத்தையும் நீங்கள் எங்கிட்ட வராம ஏஐ மூலமாவே அடைஞ்சுக்கலாங்கய்யா. நாலேஜ், எக்ஸ்பர்டைஸ் இந்த ரெண்டு நாளையும் அடையக்கூடிய அனைத்தையும் நீங்க ஏஐ மூலமாவே அடைஞ்சிடலாம். அதுக்கு மேல அனுபூதிக்கு மட்டும் என்கிட்ட வந்தா போதுமானது. ஆனா நாலேஜ், எக்ஸ்பர்டைஸ் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கிற ப்ராடக்டே, அனுபூதி இல்லை அவங்களால கொடுக்க முடியாதுன்றவங்க தான் அவங்களுடைய நாலேஜையும் எக்ஸ்பர்டைஸையும் ஏஐக்குள்ள போடாம ஐயோ ஏஐ அவங்களை இரலவெண்ட் ஆக்கிடும், ஏஐ அவங்களை அழிச்சிரும், அவங்களை ரீப்ளேஸ் பண்ணிடும் பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏஐயால் ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒண்ணு என்கிட்ட இருக்கு, அதை உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்களும் ஏஐயால இரலவெண்ட் ஆகாம ரீப்ளேஸ் ஆகாத நிலைக்கு போக முடியும்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வருகின்ற டிசம்பர் ஒன்று முதல் ஜனவரி ஒன்று வரை kailasa திருவண்ணாமலை மற்றும் kailasa லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.